ஏ மக்களே வாங்க, இன்னைக்கு நம்ம ஆத்துல குளிக்க போறது, துணி துவைக்க போறது ஃபுல் வீடியோவா எடுக்கிறோம். இது உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்க. இது எந்த இடம்னு சொல்லுங்க. ஆனா நாகர்கோயில்ல இது எந்த இடம்னு சொல்லுங்க. வாங்க வாங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, மூணு துணி சோப்பு. நீலாம் ஒரு குடும்பக்காரியா குடுத்தனக்காரியா? ஒரு டப்பாவுல துணி, ரெண்டு கட்டப்பையில துணின்னு தானே தோணுது. என் பாடியில நாடி இல்லை. பதினஞ்சு நாளா துணி துவைக்கல. ஏன்னா என் கையை அக்குள்ள ஒரு கட்டி வந்துருந்தது, அதனால நான் துணி துவைக்கல. அதனால துணி நிறையா சேர்ந்துருச்சு. பைய போட்டு கட்டி எடுத்து வந்திருக்கேன். இங்கே வாடா, இங்கே நின்று மக்களுக்கு மோட்டார் வயல் எல்லாம் காட்டு. என்னில் வருவாயா. நெல்லிக்காய் மரத்தை காட்டு. வந்தவொடனே ரெண்டு நெல்லிக்காய் பறி சாப்பிட்டாச்சு. டேய் எங்கடா போறீங்க முதல்ல மாதிரி? ஆரியா சூர்யா போயிட்டா போயிட்டா, புடுறா புடுறா கட்டையை புடுறா. ஐயோ துணியை பார்த்தா பயமா இருக்கு மக்களே. இந்த பயலும் அலசி தரேன்னு சொன்னானோ, அதனால நம்பி நான் தூக்கிட்டு வந்துட்டேன் மூட்டை மூட்டையா. ஐயோ ஆரியாவை காப்பாத்துங்க. சூப்பர்ரா, அப்படியே ஏறி வாடா. நீ வாடா, ட்ரை பண்ணி வாடா, உன்னால முடியும்டா. சரி நடந்து வா பாப்போம். ஏய் ஹே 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 வாடா, முடியும் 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 முடியும். பாடு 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 பாடு, வா ஆரியா, ஆரியா வாடா. டேய் அட பைத்தியக்கார பையல, டே என்றா. சரி ஏறி அப்படியே வா. ஏ ஆரியா இல்லை, இங்கே வந்து குதி, இங்கே குதிச்சு இப்படியே வா.
அண்டான மட்டும் மாட்டிக்க போகுது பார்த்துவா.
ஆரியா இங்கே பாரு, ஆரியா இங்கே குதிச்சுட்டு இப்படியே வந்துரு, கிராஸ் ஆகி. எல்லாம் என்னடா இத்து போன ஆகாவளி பயலுகளா.
நானா அசால்ட்டா
ஆ ஆ புஷ்அப்பு எப்படி?
விஜய் மாரி விஜய் மாரி வாடா ஐயா.
இரு இரு இரு, ஏதோ புஷ்அப் எடுக்கிறானா.
ஐயா.
அவன் காலை பிடிச்சி இழு.
ஏய் காலை கட்டுறா.
வாடாலே. அட பாவி, அவன் போயிட்டான்டா. டே குதிச்சு தொலைடா நாதாரி, அவன் காலை பிடிச்சிட்டு. லே விழுடா விழுடா எருவு மாடு. நீ வாடா, அவனை விட்டுட்டு வாடா, நீ அவனை விட்டுட்டு வா நீனு. ஏ துணி துவைக்கணும் வாங்கடா.
சூர்யா இப்படியே நடந்து வா, முன்னாடி வா, நடந்து வாடா. செவுத்த புடிச்சிட்டு நடந்து வா. ஐயே ஐயே, செவுத்த புடிச்சிட்டு நடந்து வாங்கடா. ஆ ரெண்டு பேரும் புடிச்சிட்டே வாங்க. ஐயோ உயிரை வாங்குறானோலே. ஏ எதிர்த்து வாங்கடா, என்னமோ ஆறு மாதிரி பயப்படுறீங்க. ஆ அவன் வந்துட்டான் பாரு.
எப்படி போன?
ஹாய் உறவுகளே, நானும் பாருங்க நிறைய துணி வச்சுட்டேன். கை வலின்ட்டு துவைக்க முடியாமல் உடம்பு சரியில்லைன்னு. இப்போ நல்ல வேளை பசங்க ரெண்டு பேரும் ஊர்லேருந்து வந்ததுனால எனக்கு ரொம்ப பயன்பாட்டில் உள்ளார்கள். அப்படியே இந்த வளர்ந்து கெட்டவனை அலசுடான்னு சொல்லிட்டேன். அவன் அலசுனவன் தான் கேமரா பிடிக்க போயிட்டான்.
தம்பி சிக்ஸ் பேக் காட்டுப்பா.
சிக்ஸ் சிக்ஸ் அக்கா
என் மாமா சிக்ஸ் பேக் வச்ச சிங்கண்டா.
நீ என்ன புலியா? நானும் துவைக்கிறேன் துவைக்கிறேன் துவைக்கிறேன். துணியெல்லாம் அங்கே காய வச்சிருக்கோம்.
அதை லாஸ்ட் பார்ட்ல காட்டுவோம்.
ஆமா ஆமா,
லாஸ்ட் பார்ட்ல காமிப்போம். இங்கே காய வச்சாச்சு, இங்கே துவைச்சு காய வச்சாச்சு.
பார்ட் ஆஃப் the end.
அங்கேயே உக்காந்துக்கிட்டே வீடியோ எம்ம நேரம் எடுப்படா. இப்படி வந்து ஆத்தெல்லாம் காமிடா.
ஆத்தகா மீன்றீங்க.
ஏ கிடைக்கல.
பாம்பு ரைட்டு பண்ணா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது.
துணி அலசுற லட்சணத்தை பாரு, துணி அலசுற லட்சணத்தை பாரு. புடவை எப்படி அலசுறானோ
சூர்யா
ஓயா எறா தண்ணி யார புசு புசுன்னு இருக்குது.
புசு புசுன்னு இருக்குதா?
சரி
டேவிடு, நோ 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 நோ, சிங்க சிங்க நாட பண்ண, சிங்க நாட பண்ண.
டைவடியா?
அண்ணா
நோ நோ,
நோ நோனா என்னடா?
சிங்கனா சிங்கனா ஹீரோ போல நடந்தானே.
ஹீரோ ஹீரோ போல என்ன
No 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 bro நீங்க நோ நீங்க அடுத்தது நோண்டிம்பீங்களா?
பாருங்கள்.
என்ன அடுத்தது என்னடா இது? போ பின்ன.
போ பின்னா, அவ்வளோதான்.